ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இது ரொம்ப ரொம்ப பயனுள்ள வீடியோ. என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களை யாருமே வெறுக்காம இருக்கிறது, நீங்க நினைச்சது நடக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டிருப்பீங்கல்ல, அது நினைச்சது நடக்கிறதுக்கு, பண பிரச்சனை, அந்த பண பிரச்சனையிலேருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறவங்களுக்கு, ஆரோக்கியத்துல குறைவா இருக்கு அதுல இருந்து நான் வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறவங்களுக்கு, அப்படி எந்த ஒரு பிரச்சனைக்குனாலும் சரிங்க, யாரும் உங்களை வெறுக்காம இருக்கிறதுனாலும் இந்த நாலே நாலு வார்த்தை மட்டும் நீங்க சொன்னா போதும், வாழ்க்கையில ஒரு பெரிய சேஞ்சே நீங்க பார்க்கலாம். அவ்வளோ பவர்ஃபுல்லான வார்த்தை இது. கண்டிப்பா இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாழ்க்கையில போராட்டங்கள், பிரச்சனைகள், நேசிச்சவங்களே வெறுத்துட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை, இப்படி எல்லாமே இருக்கும்போது மனசுல நிம்மதி இருக்காது. உண்மைதானே? நினைச்ச காரியம் எதுவுமே நடக்காம எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையை சுமந்துட்டு வாழ்க்கையில நிம்மதியே இல்லாம வாழ்றது ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான். இப்படி வாழ்க்கையில பிரச்சனை இருக்கக்கூடாது, நேசிச்சவங்க வெறுக்கக்கூடாது, யாருமே எல்லாம் நம்ம கிட்ட அன்பா இருக்கணும் அப்படின்லாம் சொல்லி நம்ம யோசிக்கிறோம். உண்மையா இல்லையா? உண்மைதானே? இப்படி நீங்க யோசிக்கிற உங்களுக்கு கண்டிப்பா இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். இந்த நாலு வார்த்தை அவ்வளோ பவர்ஃபுல்லான வார்த்தை. இப்போ நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு வெறுப்பு வர்றதுக்கு காரணம் இல்லைன்னா நம்ம யோசிக்கிறது நடக்காம இருக்கிறதுக்கு காரணங்கள் வந்து என்ன அப்படின்னா நம்ம தாங்க. இப்ப நீங்க யோசிக்கலாம், நம்மன்னு சொல்றாங்க, நம்ம அப்படி என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி. ஆமாங்க, நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய எண்ணங்கள், மனிதனுடைய எண்ணங்கள் ரெண்டு, ஒண்ணு பாசிட்டிவ், ஒண்ணு நெகட்டிவ். அந்த நெகட்டிவான எண்ணங்கள் அதிகமாக இருக்கும்போது எந்த இதை, அதாவது நம்மளை ரொம்ப நேசிச்சவங்க வெறுத்துட்டு போவாங்க. இன்னொன்று என்னன்னா, நம்மளுக்கு பல பிரச்சனைகள் வரும். அதே போல பண பிரச்சனை வரும். நம்ம நினைக்கிற காரியங்கள் எதுவுமே நடக்காது, எல்லாமே தோல்வியிலனா முடியும். இதுக்கு காரணம் நம்ம தாங்க, நம்மளுடைய எண்ணங்கள், நெகட்டிவான எண்ணங்கள். நிறைய பேர் பாருங்க, எனக்கு எதுவுமே நடக்காது, என் வாழ்க்கையில எனக்கு என்னை யாருக்குமே பிடிக்காது, நான் எது தொட்டாலும் நஷ்டத்துல தான்ப்பா முடியும் அப்படின்னு சொல்லி நெகட்டிவாவே பேசுவாங்க. அப்போ நெகட்டிவாவே தான் நடக்கும். முதல்ல உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு பிரச்சனை வந்திருக்கு, யாரோ ஒருத்தவங்க உங்களை வெறுத்துட்டு போறாங்க, இல்லை நீங்க நேசிச்ச நபர் தான் உங்களை வெறுக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு முழு பொறுப்பும் நீங்க அப்படிங்கிறத முழு மனதோட ஏத்துக்குங்க.
நம்ம பொறுப்பு எது, நம்ம நம்மள பல பேர் பண்ணக்கூடிய வேலை என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு மனசுக்கு காயப்படும்படியான ஒரு செயல்கள்னாலும் சரி, இல்லைன்னா பிடிச்சவங்க நம்மளை வெறுத்தாலும் சரி, அந்த தப்பெல்லாம் யாருக்கு மேலே சொல்லுவோம்னா இன்னொரு நபர் மேலே சொல்லுவோம். இவங்க தான் இப்படி பண்ணிட்டாங்க, நான் கரெக்டாக தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லி. அப்படி இல்லைங்க, அதுக்குள்ள பொறுப்பு ஃபுல்லாக என்னால தான் இது ஏற்பட்டது அப்படின்னு நீங்கள் முதல்ல யோசிக்கணும். இப்படி நீங்கள் யோசிக்கும் போதே உங்களை அறியாமையே என்னது, ஐயோ நம்ம இப்படி பண்ணிட்டோமே அப்படிங்கிற அந்த உணர்வு மேலோங்கும் போது அந்த நெகட்டிவான எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அப்போ இந்த எண்ணங்கள் வரும்போதே நம்ம என்ன செய்வோம், I am sorry, அல்ல I am sorry, எதுக்காக இந்த பெரிய வெறுப்புக்கு நான் காரணம் ஆயிட்டேனே, I am sorry. அதே போல இந்த பெரிய பிரச்சனைக்கு நான் காரணம் ஆயிட்டேனே அப்படின்னு சொல்லி I am sorry அப்படிம்போம். அந்த தாழ்வு நம்ம இருதயத்துக்குள்ள வரும். அந்த இவ்வளவு நாள் நான் செய்தது சரி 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 அப்படின்னு சொல்லி வாதாடி இருப்போம். இப்போ நம்ம மேலேயும் தப்பு இருக்கு அப்படிங்கிறது உணர தொடங்கும் போதே நம்ம சொல்ற முத வார்த்தை என்னது, I am sorry. இப்படி I am sorry, என்னை மன்னிச்சிரு, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லும் போதே இந்த உலகத்துல உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குன்னா கண்டிப்பா அந்த கடவுள்கிட்ட நீங்க சொன்ன மாதிரி இது அர்த்தம் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த பிரபஞ்சங்கிட்ட நீங்க சொன்ன மாதிரி I am sorry அப்படின்னு சொல்லுங்க. நான் இந்த ஒரு பிரச்சனைக்கு நான் காரணம் ஆயிட்டேன், என்னுடைய வாழ்க்கையில நான் விரும்புகிற காரியங்கள் எதுவுமே நடக்காம இருக்கிறதுக்கும் நான் காரணம் ஆயிட்டேன், I am sorry அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய அந்த தாழ்வான குணங்கள் அங்கே வெளிப்படும். நெக்ஸ்ட் உள்ள வார்த்தை forgive me. அதாவது நம்ம செய்த ஏதோ ஒண்ணுக்காக நம்ம சாரி கேட்கும் போது இந்த இயற்கை நமக்கு அடுத்த லெவலுக்கு கொண்டு போக ஆயத்தமா இருக்கு. அப்போ அதுக்காக forgive me, சரியா, I am sorry forgive me அப்படின்னு சொல்லணும். நெக்ஸ்ட் வந்து I am thank you அப்படின்னு சொல்லணும். Thank you அப்படின்னு சொல்லணும். நன்றி, என் வாழ்க்கையில இவ்வளவு நாள் நடந்த அத்தனை பிரச்சனைக்கும் நன்றி. என்னுடைய வாழ்க்கையில இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நான் தான் அப்படின்னு சொல்லி உணர செய்ததுக்கு நன்றி.
இப்படி நான் நேசிச்ச நபரே, அன்பா இருந்த நபரே என்னை வெறுத்துட்டு போறாங்கல்ல, இதுக்காக நன்றி அப்படின்னு சொல்லி அவங்க வெறுத்திருப்பாங்கல்ல, அவங்கள நினைச்சு நீங்க சொல்லுங்க. அதே போல உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு பண பிரச்சனை வருது இல்ல, அந்த பண பிரச்சனையை நினைச்சு I am sorry, forgive me, I thank you அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லும்போது, நான் இந்த ஒவ்வொரு செயல் என் வாழ்க்கையில நடந்த எல்லா பிரச்சனைக்கும் எல்லா தீமைக்கும் எல்லாரும் வெறுத்துட்டு போனதுக்கும் சாரி சாரி அப்படின்னு சொல்லி கேட்கணும். அதே மாதிரி ஃபார்கிவ் மீ, நன்றி, thank you, எல்லாம் நன்மையா நடக்குது அப்படின்னு சொல்லி அந்த கேட்கும்போது இருதயத்துல அந்த எதிர்மறை எண்ணங்கள் இருக்கக்கூடாது. ஆ சரியா? அப்போ நம்ம என்னது thank you அப்படின்னு சொல்றோம். எதுக்கு? இனி வரக்கூடிய நன்மைக்கு. இந்த இயற்கை நம்முடைய அத்தனை இதையும் கேட்டுட்டு இருக்கு. நம்முடைய வாழ்க்கையில இனி நன்மையானதையே நடக்க போகுது. யாருமே நம்மளை வெறுக்க மாட்டாங்க. எல்லாம் நம்ம நினைச்ச மாதிரியே நடக்கிறதுக்காக thank you. அதை நடக்க அந்த பிரபஞ்சம், அந்த இயற்கை, அந்த கடவுள் நம்பிக்கை இருந்தா அது கடவுள் நம் வந்து நம்ம வாழ்க்கையில புதுவிதமான ஒரு செயலை செய்ய போறாங்க, அதுக்காக நன்றி, thank you அப்படின்னு சொல்லி சொல்லும் போதும், அதே போல I love you, என்னைய வெறுத்தவங்கள நான் லவ் பண்றேன், எனக்கு பிரச்சனையா இருந்த அத்தனை தடைகளையும் நான் லவ் பண்றேன், என்னுடைய போராட்டங்க நான் லவ் பண்றேன், என்னை சுத்தி இருக்கிறவங்கள லவ் பண்றேன், ஒவ்வொரு நபரையும் நான் லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லி I love you அப்படின்னு சொல்லும் போதும் இந்த நெகட்டிவான எண்ணங்கள் மாறி பாசிட்டிவான எண்ணங்கள் பெருகும். இப்படி பாசிட்டிவான எண்ணங்கள் பெருகும் போதே வாழ்க்கையில உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்சது நிறைவேறும், தடைப்பட்ட காரியங்கள் நடக்கும், பண பிரச்சனை சால்வ் ஆகும். அதே போல வெறுக்கவே மாட்டாங்க யாரும். அப்படி இந்த நெகட்டிவான எனர்ஜி, அதாவது நெகட்டிவான சிந்தனைகளை போக்க இந்த நான்கு வார்த்தைகளை நீங்க உங்க பாசிட்டிவான எண்ணங்களை வளர்க்க சொல்லும்போது கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கிற காரியங்கள் நடக்கும். யாருமே உங்களை வெறுக்கவும் மாட்டாங்க. இன்னொன்று என்னன்னா, நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைக்கு வலிமை உண்டு. நீங்கள் இதை அப்படியே சொல்ல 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 உங்கள் குணநலங்கள் மாறி, உங்கள் நடைமுறைகள் மாறி, நீங்கள் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் தைரியமாக இருக்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. யாரெல்லாம் நீங்கள் வெறுத்தீங்களோ அவங்கள பார்க்கும்போது உங்களுக்கு வெறுப்பான உணர்வுகள் வராது. அவங்க நீங்கள் மன்னி அவங்கக்கிட்ட நீங்கள் மன்னிப்பு கேட்டிருக்கீங்க, நன்றி சொல்லியிருக்கீங்க, அதே போல் அவங்க மீது அன்பாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தைகளை நீங்கள் திரும்ப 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 சொல்லும் போதே அவங்க நீங்கள் நேசிக்க தொடங்குவீங்க, அவங்களும் உங்களை நேசிக்க தொடங்குவாங்க. அதே போல் நீங்கள் இழந்தது அனைத்துமே உங்களை வந்து சேரும். உங்களை சுற்றி அந்த பாசிட்டிவான எண்ணங்கள் ஃபுல்லாக நிரம்பி இருக்கிறதா நீங்களே ஃபீல் பண்ண முடியும். அதே போல் இதெல்லாம் பண்ணிட்டு அகெயின் வந்து அதை மனசுக்குள்ளேருந்து நீங்கள் வெளியே எடுத்து போட்டுறணும், புலம்பக்கூடாது. நிறைய பேர் என்னென்னா புலம்புவாங்க. இப்படி புலம்பும் போது கண்டிப்பாக பழையபடியும் நீங்கள் நெகட்டிவான எனர்ஜி தூக்கி இருதயத்துக்குள்ளே வைக்கிறீங்க. பழையபடியும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் நடக்காது. நீங்கள் எல்லாராலும் வெறுக்கப்படுவீங்க. நீங்கள் இதெல்லாம் சொல்லிட்டு அப்படியே முடிஞ்சு அப்படின்னு சொல்லி உங்கள் மனசை அமைதிப்படுத்தும் போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைச்ச காரியங்கள் நடக்கும். கூடவே யாருமே உங்களை வெறுக்க மாட்டாங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை காண்பீங்க. மனசு எப்பவுமே ஹாப்பியாக இருக்கும். அதனால் இது உங்கள் லைஃபுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களை உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்கள் உறவினர்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, யார் லைஃப்லையும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் அவங்கள நினச்சி இந்த நீங்கள் வார்த்தைகள், இந்த நான்கு வார்த்தைகளை சொல்லும்போது கண்டிப்பாக அது நடக்கும். அது சொல்கிறதுக்கு முன்னாடி உங்கள் மனசில் பாசிட்டிவான எண்ணங்களும் பெருகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி யூ. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆல்ங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி யூ.